Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த தேவ சமூகத்துக்கு அப்பத்தில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறது மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. இந்த வேத சிந்தையில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது சங்கீத புஸ்தகம் 15 3வது வசனம். அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருக்கிறான். ஆமென். தாவீது அழகா இங்க சொல்றான், யாரையும் குறை சொல்ல வேண்டாம், அவங்க யாரையும் தீங்கு செய்கிற வார்த்தைகளை நம்ம பேச வேண்டாம். ஒருத்தன் ஒரு காரியங்களை செய்யலாம், நான் முயற்சி பண்ணி தொழில் செய்கிறேன், நான் எப்படியாவது வளர விரும்புகிறேன், நான் பிரயாசப்படுகிறேன் அப்படின்னு வந்து உங்ககிட்ட ஒரு ஆலோசனை கேட்டாங்கன்னா, இதெல்லாம் நடக்காதுப்பா, இதெல்லாம் உன்னால் முடியாதுப்பா அப்படின்லாம் நீங்கள் பேசாதீங்க. வெரி குட், கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், உன் பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பார், நீ உண்மையாய் உழைப்பை கொடு. அதே சமயத்தில் யாரும் ஏமாத்தாம கடவுளுக்கு பயந்து நீ உன் தொழிலை ஆரம்பிச்சு நடத்து, கர்த்தரே உனக்கு பக்கபலமாக இருப்பாருன்னு சொல்லி அவனை ஆசீர்வதிச்சு அனுப்புங்க. அவன் இதுல இப்ப இருக்க காட்டிலும் 1000 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றிருப்பான். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றவன், இந்த போதகர், இந்த சகோதரன் எனக்கு இப்படி ஒரு நல்வார்த்தைகளை சொல்லி என்னை ஆசீர்வாதத்தை நடத்துனதுனால, அனுப்பிவிட்டதுனால இன்னைக்கு நான் இவ்வளோ பெரிய வசதி உள்ளவனாய் என் தொழிலில் வளர்ச்சி அடைந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஊழியத்துக்கு அவன் உதவிகரமாய் நிற்பான், உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருப்பான். நம்ம இன்னைக்கு அதெல்லாம் நினைக்கிறது இல்லை. யார் வந்து பேசும்போது அவன் யார் என்னன்னு பார்க்கறது, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுறது, இந்த மாதிரி காரியங்கள் எல்லாம் விட்டுடுங்க. தோழனுக்கு தீங்கு செய்கிற அல்ல தீங்கு நினைக்கிற இல்லை அவனை எந்த முயற்சியும் எடுக்க விடாதபடிக்கு தடுக்கிற வார்த்தைகளை நம்ம இடத்துல இருந்து வெளியெடுத்து போட்டோம்னா நம்மோடு இருக்கிறவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு வளருவார்கள். மனுஷர்கள் தயவினாலே ஊழியங்களும் சரி, ஊழியக்காரர்களும் சரி, அநேக சகோதரர்களும் வளர்ச்சி அடைவார்கள். நீங்க மட்டுமே உங்க குடும்பத்தை நடத்திட முடியாது. தேவனுடைய கிருபை கண்டிப்பா வேணுங்க. நம்ம மட்டுமே ஊழியத்தை செஞ்சிட முடியாது. தேவனுடைய கிருபை கண்டிப்பா வேணும். கிருபை மட்டும் இருந்தா பத்தாது. ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷர்கள் தயவுல தான் அது விருத்தி அடையும், அது மேன்மையை நோக்கி போகும். அப்ப அந்த காரியங்கள்ல மற்றவங்களுக்கு நம்ம தீங்கு செய்யக்கூடாது. அதே சமயத்துல நிந்தையான பேச்சை எடுக்கக்கூடாதுங்க, நமக்கு வேண்டாம். இதெல்லாம் நம்ம விட்டுட்டா உண்மையா சொல்றேன், நம்மோடு இருக்கிறவங்களும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், நாமளும் ஆசீர்வதிக்கப்படுவோம். சூழ்நிலைகள் தான் எல்லாத்தையும் மாற்றி அமைக்கிறது. அந்த சூழ்நிலையை கூட கர்த்தருடைய வேதத்தின்படி நாம் மாற்றி கொண்டோமானால் நிச்சயம் ஆசீர்வதிக்கப்படுவோம். ஊழியக்காரர்கள் விசுவாசிகளுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். நம்மளுடைய தன்மை, நம்மளுடைய பதவிகள் இன்னதென்று அறிந்து நாம் வாழ்வோமானால் நிச்சயம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படுவோம். இந்த வேத சிந்தை உங்களுக்கெல்லாம் பிரியமா இருக்குன்னு நம்புறேன். God bless you.